இனிய காலை வணக்கம் என்னுடைய பார்வையாளர்கள். எப்பயுமே நான் அடிக்கடி சொல்ல போகிறேன், எல்லாருக்கும் ஒரு காலை இனிய காலை வணக்கத்தை மீண்டும் ஒருக்கா சொல்லிக்கிட்டு, இன்னைக்கு திகதி வந்து பதினெட்டு பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஏன் நான் டேட்டை மென்ஷன் பண்ணுறேன்னா வந்து பழைய வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு டவுட்டாக இருக்கும். அரவிந்தன் வாங்க, இன்னைக்கு வந்து ஒரு சந்தோஷமான நாள். நாளை மறுதினம் தீபாவளி வரப்போகின்றது. தீபாவளியை முன்னிட்டு புதிய வரவுகள் கொஞ்சம் வந்திருக்கு, வாங்க பார்ப்போம்.
கூடுதலாக ஹைலக்ஸ் வாகனங்கள் வந்து நிற்க என்ன மாதிரியான விலையா?
ஆமாங்க, என்னென்னா வந்து சில வாகனங்கள் விலை கூட போகுதுன்ற வந்து ஒரு அரசியல் புறத்தில் கதையாக இருக்குது, சில வாகனங்கள் விலை குறைய போகுது அப்படின்றது இருக்குது. இப்போ நமக்கெல்லாம் கொஞ்சம் அனுபவம் லேசாக இருக்குங்க. ஸோ இதெல்லாம் விலை கூட போகின்ற வாகனங்களை கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணுவோம். ஏன்னா ஃப்யூச்சரில் விலை கூடுறதுக்குன்னு இதெல்லாம் இருக்கும், அதுகளை பர்ச்சேஸ் பண்ணுவோம்னு ஐடியா இருக்குது. ஸோ வாங்க, இது விலை வாரியாக கலப்போங்க.
பார்ப்போம். ஹைலக்ஸ் இது எத்தனையாம் ஆண்டு தான் என்ன? பிஏ நம்பர்
ஆமாம், இது வந்து பிஏ பதினஞ்சு எழுபத்தி நாலு ஹைலுக்ஸ் வந்து பிராண்ட் நியூ ரெண்டாயிரத்தி அஞ்சு.
ரெண்டாயிரத்தி அஞ்சு ரிஜிஸ்டர் பண்ணது.
ஆமாம், பிராண்ட் நியூனா
மற்றது அடுத்த பிடி என்னைக்கு?
ஆமாங்க, இது வந்து ரெண்டு கேபிள் வந்து ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்குங்க. அது நீங்கள் வல்லாவரியை பார்ப்போம்.
ஓ, ஆனால் ரெண்டும் பார்க்க ஒரே மாதிரி இருக்குது கலர்கள் இதெல்லாம் எல்லாம்.
என்னென்னா ஆ கலரும் ஒரே கலர். என்னென்னா வந்து இப்போ கேபிள்களெல்லாம் எடுக்கும்போது வந்து எப்பயுமே ரீமார்க்கெட் அச்சீவ் பண்ணி எடுக்கணும். என்னுடைய பார்வையாளர்களே, சும்மா எடுத்தோமோ கவுத்தமோன்னு எடுக்கிறது நார்மலாக வந்து பத்து இருபது லட்ச ரூபா காருகள் எடுக்கும்போது யோசிக்கலாம், விற்கலாம் அப்படின்றது. கொஞ்சம் பெரிய வாகனங்கள் எடுக்கும்போது நிச்சயமாக வந்து நல்லா யோசிச்சு தான் எடுக்கணும். சில கலர்கள் வந்து ரொம்ப டார்க்காக இருந்தாலும் வந்து ரீமார்க்கெட் அச்சீவ் பண்ணாதுங்க. ரொம்ப லைட் கலராக இருந்தாலும் ரீமார்க்கெட் அச்சீவ் பண்ண. மற்றபடி இதுக்கெல்லாம் நார்மல் ப்ரைஸ் தாங்க போகுது. ஸோ எப்பயுமே ஹைலுக்ஸுன்றது வந்து ஒரு மார்க்கெட்டை இருக்குன்றதை விட டொயோட்டாக்கு எப்பயுமே பிராண்டட் வெஹிக்கிளுங்க எப்பயுமே அன்ஸ்டேபிளான வந்து நிலை தழும்பாத விலைகள் இருக்குங்க. அதாவது வந்து ஏற்றமும் வந்து ஏறுமே ஒழிய இறங்காத சில கப் கப்புகள். அது வந்து இந்த பாருங்கள், இந்த கார் இருக்கா காட்டுங்க. அதே மாதிரி இந்த டொயோட்டா கார்கள், இந்த நிசான் சனி,
இது அறுபத்தஞ்சு டேஸ் என்ன விலை இல்லை எனக்கு
இது வந்து இது வந்து முழு விலையுமே முப்பத்தி அஞ்சு ரூபா சொல்கிறேன். நிச்சயமாக விலை குறைப்போம். இதெல்லாம் டொயோட்டா கொரோலா, இதெல்லாம் எப்பயுமே ஸ்டாண்டர்ட் மார்க்கெட் விலை வந்து வாங்கி.
மார்க்கெட்டா
அதே மாதிரி எஃபி ஃபோர்டீன் தான் இருக்குது. அதே மாதிரி F B fifteen K number.
K B number என்ன விலையில்லை எனக்கு இது?
ஆமாம், அதையும் இருக்கா காட்டுங்க. இதெல்லாம் இது முழு விலையுமே நாற்பத்தி ஏழு ரூபா தான் சொல்கிறாங்க என்னுடைய பார்வையாளர்கள். நிச்சயமாக உங்களுக்கு வேறு வாகனங்கள் இருந்தாலும் கூட மாற்றலாம். ஒட்டோ கியர் ஃபுல் ஆப்ஷன் பாருங்க, அருமையான கார் வாங்க பாருங்க. வந்து ஒரு ஒரு அழகான லுக்கை கொடுக்கு. என்னென்னா வந்து அதுக்கு லைட் ஸ்டைல் தாங்க. என்னென்னா வந்து இன்றைக்கி வந்து ஒரு கிறிஸ்டல் லைட்டை கொடுத்துருப்பான். லைட்டுக்கு டார்க் ரெட்டை கொடுத்து dark and right dark and light கொடுத்து ஒரு ஃபுல் லைட்டை கொடுத்துருப்பாங்க.
ஓ,
இந்த பாருங்க அரவிந்த், ஸோ அது பெட் சூப்பராக இருக்கும். கார் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். எப்பயுமே உங்களுக்கு தெரியும், நிசான் சனினாலே மார்க்கெட் அதுவும் வந்து வேறு லெவலாக இருக்குங்க. கலர் கூட வெள்ளை கலர். ஸோ இதை இது கிட்டத்தட்ட முப்பது முப்பது லட்சத்துக்கு மேலே முப்பத்தி நாலு லட்சத்துக்கு முப்பத்தி நாலு வரைக்கும் எடுக்கலாம் நான் நினைக்கிறேன்.
என்ன எவ்வளோ லீசிங் எடுக்கலாம்?
அதனாலவா அது கூட கொஞ்சம் கூடயும் எடுக்கலாம்.
ஃபுல் பேமெண்ட் எவ்வளோ நிசான் சன்னி?
இது முழு விலையுமே நாங்கள் நாற்பத்தி ஏழு லட்ச ரூபா தான் சொல்கிறோம் என்னுடைய பார்வையாளர்களே.
நாற்பத்தி ஏழு. இந்த ஒரிஜினல் ஃபிட்டிங்கான பொடியாக இருக்கேன்.
ஸோ வந்து
ஒரிஜினல் பொடி பாருங்க, வெள்ளை கலரில் கூடுதலான கார்கள் இவர்கிட்ட வந்திருக்கு.
ஆமாங்க, வடி வடி வளமாக இருக்கலாம். ஆமாங்க, வாங்க. இந்த கார் வந்து ஒயிட் கலர், வெள்ளை கலர், உள்ள கலர் என்ன பாருங்க,
ஓ, அதை விட இந்த ஹைலக்ஸ் வந்து கூடுதலான ஆட்கள் கேட்டது. அதை விட ஏற்கனவே வந்து விலப்பட்டிருக்கு.
இது வந்து டி ஃபோர் வீல் டிரைவருக்கும் அதே மாதிரிக்கு இந்த கா ஒரு பாடி கிட்ட அடிச்சிருக்குது.
கோவில
ஸோ இதை வந்து ஆமாங்க, ஃபோ அதாவது ஹைலக்ஸ்க்கு வந்து கேபுகள் எல்லாமே வந்து ஃபோர் வீல் தான் இருக்கும்.
கோவில
என்ன என்ன காரணம்னா வந்து இது வந்து வாங்க அரவிந்த் உட்கா உள்ளுக்கு உட்காந்து கதைக்கலாம்.
கோவில்லாம் வருமே. அதை விட இது வந்து லாங் ட்ரிப்புகள், கன்ஸ்ட்ரக்ஷன் வேலிகள், ஆஃபீஸர் மேர், அதை விட அந்த கூடுதல் அரச நிறுவனங்கள் எல்லாம் இது வாடகைக்கு எல்லாம் எடுத்து விடுறாங்களே கூடுதலாக.
இல்லைங்க, ஆம் சரிங்க, நீங்கள் சொல்கிற மாதிரிக்கு அரவிந்த் என்ன காரணம்னு சொன்னீங்கன்னா வந்து ஹெவி டியூட்டிங்க வந்து பட்டை அடிக்கலாங்க.
ஓ
அதே மாதிரி இதெல்லாம் வாங்குனீங்கன்னா வந்து ரொம்ப லாங் யூஸுக்கு எடுக்கலாம்.
ஓ எடுக்கலாம்,
மற்றபடி எப்பயுமே வந்து ஒரு கெத்து கெத்தாக இருக்கும்.
எட்டாம இருக்கும்.
போடுற முதல் வந்து ஒரு நாள் தோக்காதுங்க. அது மாதிரி பில்லுக்கு வந்து
இதில் போனால் ஒரு தனி பவர் ஒன்று இருக்குது தானே. ஏனென்றால் கூடுதலாக இந்த கைலுக்கு வந்து கூட எல்லாரும் விரும்புகிறது அரச நிறுவனங்கள்.
அரசு நிறுவனங்கள் உயர் அதிகாரிகளுக்கு நிறைய உயர் அதிகாரிகள் கொடுத்துருக்குறாங்க. மற்றபடி
மற்றது இப்போ ப்ரைவேட்டாக இப்போ நாங்கள் எடுக்கிற ஆக்களும் எடுத்து வாடகைக்கு விடுறாங்க, நல்ல வாடகைக்கு விடக்கூடியதாக இருக்குது.
ஆமாங்க, இது வந்து கொடுக்கலாங்க. வந்து நார்மலாக வந்து ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் வாடகைக்கு விடலாம்.
ஆமாம்,
டெலிகாம் ஆஃபீஸுக்கோ இல்லாட்டி சில நிறுவனங்கள் அவங்களே எடுப்பாங்கங்க. இது பிராண்ட் நியூ ரெண்டாயிரத்தி அஞ்சு ஃபோர் வீல் உள்ள டூ பாயிண்ட் ரெண்டு தசம் ஐந்து குதிரை வலுக்களை இன்ஜின் கெப்பாசிட்டியை கொண்ட இது வந்து ஐலுக்ஸுங்க.
கொண்டு வர.
பிராண்ட் நியூ வந்து ஓனர்ஸுங்க வந்து செகண்ட் ஓனர் இருக்குங்க.
எத்தனையாவது ஓனர் தான்? செகண்ட் ஓனரா?
ஓனர். ஸோ இந்த வாகனம் வந்து கண்டிஷனும் இன்ஜின் கேப் இன்ஜினையும் பார்க்கணுங்க. மற்றபடி இதுக்கெல்லாம் லீஸ் வந்து கிட்டத்தட்ட அன்னாலும் எண்பது லட்சத்துக்கு மேலே எடுக்கலாங்க.
ஓ, இன்ஜின் இருக்கா பார்ப்போமே.
வாங்க தரங்க.
இந்த பிஏ ஹைலக்ஸ் வந்து ஒரிஜினல் பொடி வழங்க ஒரிஜினல் பெயிண்டுகளோடய இருக்குது பாருங்க. பார்க்கவே ஆசையாக இருக்குது. அவ்வளோத்துக்கு ஃபிட்டிங்காக நிற்க அந்த ஒரிஜினல் வளங்களோட இருக்குது. இன்ஜினையும் பார்ப்போம். இது டீசல் எவ்வளோ வேலை செய்யும்? என்ன
அன்னளவாக வந்து பன்னெண்டு செய்யுங்க. பன்னெண்டு பன்னெண்டு செய்யுங்க.
பன்னெண்டு வேலை செய்யும்.
பத்து திறக்க பன்னெண்டு செய்யுங்க. இது கொஞ்சம் கூடிய செய்யுங்க. ஏன்னா வந்து டூ பாயிண்ட் ஃபைவ்னால.
ஓ, அதை விட வட்டி எல்லாம் புது வட்டி தான் இருக்குது, பார்க்கவே தெரியும்.
ஆமாங்க, இதுகள் வந்து என்ஜின் ரூமாக இருக்கட்டும், ஃப்ரேமாக இருக்கட்டும், ஆக்சிடென்ட் ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து யாருமே நல்லா பார்த்து தான் வாங்குவாங்க. என்னுடைய
அதான் பார்க்க எடுக்கிறாக்களுக்கு தெரியும். அந்த இன்ஜின் ரூமை பார்க்க அந்த இதுகளை பார்க்கவே தெரியும். ஒரிஜினல் ஃபிட்டிங்களோட இருக்குது.
ஆமாங்க, இதில் வந்து இப்போ நீங்கள் வந்து என்னுடைய வாடிக்கையாளர்களை பார்வையாளர்களை நீங்கள் வந்து ஒரு கெப்போன் எடுக்க போனால் கொழும்புக்கு போகணும், பத்து தெரியாத இடத்துல போய் பார்ப்பீங்க, இல்லாட்டி நாலு சேலுக்கு போய் போய் தான் வாங்கணும். இது அப்படி இல்லைங்க. இங்கே வந்து உங்களுக்கு எப்பயுமே எஸ்எஸ் காசு எல்லாம் தெரியும். எங்களால் முடிஞ்ச அளவு வந்து லாபத்தை குறைச்சி விற்கிற நிறுவனத்தில் இதுவும் ஒன்று ஒன்று பேரை வாங்கியிருக்கிறோம். எல்லாத்துக்கும் உங்களுக்கு நன்றி, என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கும் என்னுடைய பார்வையாளர்களுக்கும்.
அப்போ என்ன விலை ராயன் இந்த பிஏ?
இது நாங்கள் வந்து ஆரம்ப விலையை வந்து ஒரு கோடி ஆறு லட்சம் தான் சொல்கிறோம். ஒன்று ஒரு கோடி ஆறு லட்சம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நிச்சயமாக விலையை குறைப்போம். அதே மாதிரி வேறு உங்களுடைய வாகனங்கள் இருந்தால் உங்கள் காருகள் இருக்கும், இல்லாட்டி வேனுகள் இருக்கும், லொரியாக இருக்கட்டும், போட்டு மாற்றி அது செய்யலாம். நாங்கள் காசு கொடுக்க வேணாம், நாங்கள் காசு தருவோம், இல்லாட்டி மாற்றி செய்யலாங்க. அதே மாதிரி இந்த
ஓ
இந்த இந்த டபுள் கேபுக்கும் அந்த கேபுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இதில் வந்து ஒரு சில்வர் லுக் இருக்குது டூ பாயிண்ட் ஃபைவ் ரெண்டாயிரம் ரெண்டு தசம் ஐந்து. சிலவங்களுக்கு வந்து இல்லை இல்லை எனக்கு த்ரீ லிட்டர் தான் வேணும் அப்படின்னா அது கூட இருக்குது.
ஓ அது இது பிடி நம்பர்.
ஆமாங்க, ஆமாம் பிடி.
இந்த போனட்டில் சின்ன வேறுபாடு இருக்கு.
ஸோ இதுவும் ஆமாம், இது இது மோடிஃபை இது மோடிஃபிகேஷன் செய்யலாங்க வந்து.
இது
ஏன்னா இதெல்லாம் நம்பி மோடிஃபிகேஷன் செய்யலாம்.
ஆமாம்
என்னென்னா வந்து ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு அருமையான வண்டின்னு சொல்லலாம்.
உண்மைதான்.
இன்றைக்கி வந்து ஒரு கேடிஹெச்சாக இருக்கட்டும், டொல்ஃபினாக இருந்தால் இவ்வளோ விலை. ஆனால் இதுகள் வந்து ப பட்டை அடிக்கலாங்க வந்து சகதியாக இருக்கலாம், கல் மண்ணாக இருக்கலாம், இல்லாட்டி ஒரு ஏர்போர்ட்டுக்கு நீங்கள் அவசரமாக போகிறனா கூட பின்னுக்கு
ஆனால் டயர்கள் எல்லாம் முக்கால் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டுக்கும் டயர்கள் நல்ல கண்டிஷன் தான் இருக்குது. பார்க்கவே உங்களுக்கு தெரியும். இந்த பிடி நம்பர் இந்த டயரும் அதோட இந்த பிஏ நம்பர். இந்த பிடி நம்பர் எத்தனையாம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கின்றால் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, அது ரெண்டாயிரத்தி அஞ்சு. பார்ப்போம்.
உள்பக்கங்களையும் பார்ப்போம்.
ஸோ இந்த கேபுக்கு வந்து அந்த கேபுக்குள்ள வித்தியாசம்.
இது கொஞ்சம் இது வட்ட கலரில் இருக்குது உள்பக்கங்கள் எல்லாமே.
ஆமாங்க அரவிந்தன், இது வந்து டீ டேஷ் போட்டு இதை கொடுத்துருக்குறாங்க. உள்ளுக்கு வந்து கொஞ்சம் லைட் கலராக இருக்கும், இதுக்கு தூக்கலாக இருக்கும் கலர் வந்து.
ஓ
ஏன்னா வந்து இதுக்கு வந்து ஷம்பேன் கோல்டுன்னு சொல்லலாம், இல்லாட்டி லைட் ப்ரௌன் கலர்னு சொல்லலாம். இந்த கலர்கள் வந்து கண்ணுக்கு குத்தாது, ஒரு ரிச்னஸை காட்டுங்க. டார்க் கலர்ஸாக இருந்தால் வந்து கொஞ்சம் கண்ணுக்கு குத்தும், கொஞ்சம் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும்.
உண்மைதான்
இதுகள் வந்து கலர்ஃபுல்லாக விட ஒரு ஒஃபிஷியல் லுக்காக இருந்தால் உங்களுக்கு வந்து நிறுவனங்களுக்கு கொடுக்கலாம், அப்படி இல்லாட்டி பிரத்யோகமாக கூட நீங்கள் பாவிக்கலாம்.
உண்மைதான்.
ஸோ
வேறு இது இந்த பிடி என்ன விலை என்ன?
இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு த்ரீ எல் வந்து இதுக்கு முழு விலையுமே வந்து ஒரு கோடி பன்னெண்டு ரூபா தான் சொல்கிறேன். ஒரு கோடி பன்னெண்டு லட்சம் ரூபா சொல்கிறேங்க.
ஓ
அதுக்கு கூட வந்து வேரிய வெஹிக்கிள் மாற்றலாங்க.
லீசிங் எவ்வளோ எடுக்கலாம்?
இது கிட்டத்தட்ட ரெண்டுக்குமே எண்பத்தஞ்சு தொடக்கம் எண்பத்தஞ்சு தொண்ணூறுரூவா எடுக்கலாம்.
ஆ இந்த பிடிக்கும் பிஏக்கும் ரெண்டுக்கும் எண்பத்தஞ்சிலேருந்து தொண்ணூறு மட்டும் லீசிங் எடுக்கலாம்.
ஆ
அந்த வசதி நீங்கள் இங்கே செய்யலாம் தானே எங்கே இருந்தாலும்.
ஆமாங்க, உங்களுக்கு அவங்களுக்கு அதாவது உங்களுக்கு ஒரு வார வாடிக்கையாளருக்கு எந்த கம்பெனி விருப்பமோ அந்த கம்பெனிக்கு நாங்கள் சஜஷன் பண்ணுவோம். அப்படி இல்லாட்டி நாங்களே ஃபினான்ஸை போட்டு கொடுக்கலாம்.
மத் ஓ மற்ற பின்பக்கங்களையும் பாருங்க பார்ப்போம்.
வாங்க பின்னுக்கு ஒருக்கா காட்டுவோம்.
ஆக்சுவலாக ஃப்ரீ, அதை விட ஒரிஜினல் பெயிண்டோட இருக்குது. அது
இது பின்னுக்கு வந்து நல்ல ஒரு இடவசதி இருக்குது. இதை கூட வந்து பின்னுக்கு நீங்கள் கிணப்பியர் அடித்து ஆட்கள் போகிற மாதிரி செஞ்சுக்கலாம், ஸ்டைலிஷாக வரலாமா.
அப்படியும் செய்யலாமா?
அப்படி இல்லை இதுக்கு வந்து இது கலட்டி வைக்கலாம், இதுக்கு இடம் இருக்கின்றது. இது ஹார்ட்வேராக இருக்கட்டும், இல்லாட்டி சில நிறுவனங்கள் பெரிய ஃபார்ம் வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் வந்து பெஸ்ட்டுங்க. வந்து எந்த ஒரு மண் ரோடுக்கும் எந்த ஒரு மண் கல் சாந்து ரோடுகள் வந்து ஒரு சரியில்லாட்டி கூட பயலாம் போகலாம். புது கார்கள் அப்படி இல்லைங்க, அடியில் படுங்க.
ம் மற்ற நார்மலாக இப்போ காரு வாங்குறத விட இதில் வாங்கினா பிரியோசனமாக இருக்கும். கயர் ரோடெல்லாம் எல்லாத்துக்கும் வாடகைக்கெல்லாம் விடலாம். இப்போ பெரிய பெரிய நிறுவனங்களுக்கெல்லாம் விடலாம் இது.
ஆமாங்க,
அதை விட இதில் என்னென்னா ஒரிஜினல் பெயிண்ட் ஒரிஜினல் பொடிகளோட இருக்குது. எந்த ஒரு ரீகண்டிஷன் வேலையும் செய்யலை. மற்ற ரெண்டும் ஒரே கலர் தானே?
ஆமாங்க, கலர் இப்போ எப்பயுமே இப்போ நம்ம நாங்கள்லாம் வந்து கலர் செலெக்ஷன் பண்ணும்போது கொஞ்சம் பார்ப்போம். ஏன்னா ஸ்டாண்டர்ட் மார்க்கெட் வந்து நாளைக்கு விழுகாம, அதாவது நான் வாடிக்கையாளர் பாதிக்க கூடாது அப்படின்ற ஒரு எப்பயுமே எண்ணம் இருக்கும். நாங்கள் போடுற முதல் வந்து ஜெயிக்கணும்னு எண்ணம் இருக்கும். ஸோ டா டார்க் கலர்ஸ் வந்து எல்லாத்துக்கும் பிடிக்குங்க.
ஆமாங்க.
சிலவங்களுக்கு வந்து எப்பயுமே இந்த கலர்கள் வந்து வித்தியாசமாக இருக்குது. அதாவது டிஃப்ரெண்ட் கலர்ஸ் தாங்க இன்றைக்கி விரும்புகிறாங்க. இன்றைக்கி வேணால் இன்றைக்கி வந்து எல்லாமே நம்மளை விட வாடிக்கையாளர்கள் வந்து ரொம்ப அறிவாக இருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கலர் தான் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதே மாதிரி இப்போ பார்த்துட்டீங்க தானே அரவிந்தன், இது ரெண்டையும் காட்டிட்டோம்.
ஆமாம்,
அதே மாதிரி புதுசாக ஒரு வேன் வந்திருக்கு அரவிந்தன், சிஆர் டுவெண்ட்டி செவன் வந்திருக்குது.
டவுன் ஏசியா?
ஆமாம், சிஆர் டுவெண்ட்டி செவன் இருநூற்றி ஐம்பது முப்பத்தேழு.
என்ன விலை ராயண்ண இது?
இது முழு விலையுமே நாங்கள் நாற்பத்தி ஒம்பது லட்சம் தான் சொல்லுவோம் வந்து அரவிந்தன். செவன் சீட்டு வாங்க வேணாம் போய் ஒன்று பார்ப்போம். கியர், ஆமாம், ஆட்டோ கியர்.
ஓட்டோ கியரா?
பின்னுக்கு வந்து நீங்கள் நாலு நாளும் எட்டு பேர் போகலாம். நார்மலாக எட்டும் டிரைவர்ஸு ஒம்பது பத்து பேர் போகலாங்க.
பத்து பேர் இருந்து போகலாம். அதை விட லக்கேஜும் வைக்கக்கூடிய மாதிரி இருக்கு. டவுன் ஏசியில் இது வந்து இருநூற்றி ஐம்பது.
ஆமாங்க, ஆமாம், டவுன் ஐநூறு.
டயர் எல்லாம் புது டயர் தான் இருக்கு. பெயிண்டுகள் பொடி வளங்கள் எல்லாம் ஒரிஜினலாக இருக்கு.
ஆமாங்க, பெயிண்ட் வந்து எப்பயும் பழைய வண்டிகள் ரீபெயிண்ட் அடிச்சு தாங்க இருக்குங்க.
ஆமாம், பொடி ஒழுங்காக இருந்தால் சரி, பொடி வளங்கள்.
நீங்கள் எப்பயுமே சொல்கிறது என்ன, ஆமாம், எப்பயுமே நீங்கள் நான் சொல்கிறது என்னென்னா வந்து நீங்களே வந்து செலக்ட் பண்ணி மார்க்கெட் எவ்வளோ போகுது. இப்போ கேபுகள்லாம் நீங்கள் துல்லியமாக பார்க்கலாம். கொழும்பு விலையை விட இது குறவாக தான் இருக்கும். நீங்கள் அடித்து பாருங்கள் எவ்வளோ போகுதுன்னு.
ஆ
கேபுகள்லாம் எடுக்கும்போது நல்லா வந்து அனுபவம் உள்ளவங்கள்ட்ட எடுத்தீங்கன்னா தான் புத்தி. ஏன்னா வந்து இன்றைக்கி கேபுகள் எல்லாம் வந்து இன்ஜின் இன்ஜினை பாருங்கள், என்னது சசி சசியை பார்க்க.
ம் ஆமாம்,
ஸோ என்னுடைய பார்வையாளர்களே இப்போ இந்த இதில் வந்து தாய்லாந்து தான் மார்க்கெட். அதாவது ஃபஸ்ட்டாக தாய்லாந்து, அதுக்கப்புறம் தான் யூகே. இதில் வந்து ரெண்டு மூணு வந்துச்சு, யூகே வந்துச்சு. ஜப்பான் தயாரிப்பு நாடாக இருந்தாலுமே assemble assemble Thailand.
Assemble one.
So Thailand தான் ஃபஸ்ட்டாக நிற்கிதுங்க. அதுக்கப்புறம் வந்து யூகே, யுனைடெட் கிங்டம், அதுக்கு பிறகு சவுத் ஆப்பிரிக்கா அப்படின்னு இருக்குது. ஸோ எப்பயுமே தாய்லாந்து தான் வந்து ஸ்டேபிளான மார்க்கெட்டை பிடிச்சிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி யாருமே வந்து அதில் கேபுகள் நிறைய கொடுத்துருக்குறோம். கேபுகள் வந்து கொடுக்கும்போது அவங்க தாய்லாந்துக்காக தான் கேட்குறாங்க. இது ரெண்டுமே தாய்லாந்து தான்.
ஆம்
வெட்டுங்களா வெட்டுங்களா. அதே மாதிரி அரவிந்தன் இப்போ பழமையாக நீங்கள் எப்படியுமே அரவிந்தன் வந்து நிறைய விவசாயம் இருப்பாங்க. புதிய விவசாயம் இருந்தால் பார்த்துக்கோங்க என்ன இருக்குன்னு சும்மா ஒரு சும்மா சுற்றி காட்டுங்க. ஏற்கனவே அரவிந்தன் Aravinthan Jaffna போய் பார்த்தீங்கன்னா போய் பார்க்கலாம்.
ஆம், ஏற்கனவே போட்டது.
அதே மாதிரி இப்போ புதுசாக புதுசாக வந்துல வந்திருக்குது. இதுகளுக்கு இருக்கிறது ஒருக்க சுற்றி காட்டுங்க. ஸோ இதற்கு விலைகள் எல்லாம் வந்து விலை வாரியாக Aravinthan Jaffna அப்படின்ற இதில் சொல்லியிருக்கிறேன்.
ஏற்கனவே இந்த கார்களோட விலையால் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறோம். இது பற்றி நீங்கள் அறிகிறன்றாலும்
மேலதிக மேலதிக தகவலுக்கு என்னுடைய நம்பர் இருக்குங்க. நம்மளோட வந்து தொடர்பு.
ராயன் என்ற எஸ்எஸ் கார்சல் திருவாலையில் உள்ள ராயன் என்ற நம்பரை நான் போடுவேன். அடுத்து தெளிவான விவரங்களை பெற்றுக்கொள்ளுங்க.
நீங்கள் அரவிந்த்
மற்றது என்ன, புதுசாக இப்போ கார் எடுக்கிறார்கள், முக்கியமாக கார் பற்றி தெரிய வேணுமெண்டா என்னென்ன மாதிரி உங்களோட ஆப்ஷனுகள்?
அப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, வாகனம் ஓடுவது எப்படி அப்படின்னு, அது எப்படி போகுது அப்படின்றது எல்லாம் நார்மலாக ஓடும்.
ஓ ஆமாம்.
வாகனம் ஓடும் போது என்னட்ட நீங்கள் அந்த கேள்வியை கேட்டீங்கன்னா அரவிந்தன் நான் சொல்ல போகிற பதில் என்னென்னா, வாகனம் ஓடும் போது முன்னுக்கு வர முன்னுக்கு எங்களை ஓவர்டேக் பண்ணி போவாங்க, இல்லை பின்னுக்கு ஹார்ன் அடிச்சுட்டு வருவாங்க.
ஆ
எங்கே பொறுமையாக இருந்தோம்னா அவங்களுக்கு சைடை கொடுத்துட்டீங்க, எங்களை ஸ்பீட் பண்ணி போகிறாங்க, தெரியாதவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு போயிடட்டும்.
ஓ ஓ
அவங்களுக்காக வந்து இடத்த கொடுக்காம இல்லாட்டி அவங்களுக்கு எங்களை டிஸ்டர்ப் பண்ணும்போது எங்களுடைய மனது கோவப்படுமா. நாங்கள் அமைதியாக இருந்தோம்னா அதுதான் பெஸ்ட் டிரைவிங் நான் நினைப்பேன்.
உண்மைதான்.
ஸோ
பொறுமை தானே.
என்னங்க, இப்போ தானத்திலே சிறந்தது அன்னதானம்னு சொல்லுவாங்க.
ஆ
ஆனால் எனக்கு என்ன பொறுத்தவரையிலங்க, நான்லாம் சித்தர் வழிபாடு என்னுடைய பார்வையாளர், தானத்தில் சிறந்தது நிதானங்க. நமக்கு நிதானம் இருந்தாலே போதுங்க.
உண்மைதான்.
நீங்கள் பாருங்க அரவிந்தன், ஓடிக்கிட்டு இருப்போம், அவர் ஒரு அப்படின்னு அவரை ஒருத்தர் ஓடி அங்கே பாரு அப்படின்னு.
ஆமாம்,
ஒரு நாளைக்கு யாரே தெரியாது, ஊர் பேரே தெரியாது.
உண்மைதான்.
அவங்கள ஏச தேவையா? ஏன் அவங்களுக்காக நாங்கள் டென்ஷன் ஆகி எங்களுடைய ப்ரெஷரை சுகரை கூட்டணும்?
ஆ.
ஸோ இதே இந்த மாதிரி ஒரு நல்ல சிந்தனையுடன் மீண்டும் ஒரு காணொலியை சந்திக்கின்ற வரை எல்லா என்னுடைய பார்வையாளர்களுக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாம் ஓம் நம சிவாய. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்ற வரை எஸ் எஸ் காசில் பாய்.
நன்றி, வணக்கம்.